வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நம்ம ரீசெண்டாக பார்த்தோம், நிறையா நாடுகளில் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு வந்து அவங்க அனுமதி கொடுக்க கொஞ்சம் தயங்குறாங்க. கொஞ்சம் அந்த மூடே மாறி இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மூடு வந்திருக்கு. அமெரிக்காவில் திரு டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு நிறைய தடைகள் போட ஆரம்பிச்சிட்டார் வெளிநாட்டுக்காரங்க வர்றதுக்கு. இப்போ ஒரு லட்சம் டாலர் கட்டணும் உங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் வேணும்னா அப்படின்லாம் போட்டிருக்காரு. இந்த நிலமையில அமெரிக்காவில் ஒரு தொழிலதிபர் இருக்காருங்க. அவர் பேர் வந்து ஜேம்ஸ் ஃபிஷ் பேக் அப்படின்னு பேர். முப்பது வயசு தான் ஆறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் பிறந்தார். ஒரு thirty years old young man. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஹெச் ஒன் பி விசாவையே பேன் பண்ணணும். அதாவது ஹெச் ஒன் பி விசா அது வெளிநாட்டுக்காரங்க அங்கே வந்து வேலை செய்கிறதுக்கான விசா, அதை பேன் பண்ணணும், அது வந்து ஸ்கேம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப தைரியமான வார்த்தைகள். இந்த மாதிரி வெளிநாட்டுக்காரங்க, குறிப்பாக இந்தியர்கள் வந்து வர்றதை நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளாசி தள்ளியிருக்காரு. அதான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்க தேவையில்லை, நாங்கள் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து நாங்கள் வந்து உழைப்பாளிகள், நாங்கள் திறமைசாலிகள், நாங்கள் சாமர்த்தியசாலிகள், நாங்கள் வந்து புத்திசாலிகள், அதனால் எங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்காரங்க வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் இங்கே வந்து வேலை தேடுறது உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்களுக்கு நீங்கள் இங்கே வந்துட்டு வீடு கீடு வாங்கிறது உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்களுடைய குழந்தைகளை வந்து இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. இது வந்து எங்களுக்கான உரிமை, அமெரிக்கன்ஸுக்கு எங்களுக்கான உரிமை தான் அது, உங்களுக்கு உரிமை கிடையாது. நீங்கள் வேணுன்னா டூரிஸ்டாக வாங்க, வந்து இந்த டிஸ்னி லேண்டு பாருங்கள், இல்லை இந்த மாதிரி ஒரு சுற்றுலா தலங்கள்லாம் என்னெல்லாம் இருக்கோ, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அதெல்லாம் பார்த்துட்டு போயிடுங்க. இங்கே வந்து நீங்கள் வேலை செய்கிற மூடில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விளாசி தள்ளியிருக்கார் அவர்.
one B scam is just that. It is an affront on our sovereignty. It is an affront on our citizenship. It is hurting our country. It is hurting every single person involved. The companies are no better off by replacing Americans who are far more qualified with cheap foreign labor from India. The Indians and the Chinese, they think they're better off, but they too end up getting exploited by all of it. Although I have no sympathy for them because they are active participants in second-classing American citizens and treating us like slaves.
சரி, இவர் இப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு என்ன ட்ரிகர் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அமெரிக்காவில் ஒரு பாலிட்டிஷியன் இருக்காருங்க, அதாவது பிஸ்னஸ் மேன் கம் பாலிட்டிஷியன். அவர் பேர் விவேக் ராமசாமி. அவர் வந்து இந்திய வம்சாவளியினர். ஆனால் அமெரிக்காவில் தான் பிறந்தார் அவர். அவருடைய தகப்பனாரும் தாயாரும் வந்து இந்தியாவிலேருந்து அங்கே மைக்ரேட் ஆகி போனாங்க. ஸோ அவங்க ப்ராப்ளி கேரளாவோ என்னமோ தமிழ்நாடு தெரில என்னென்னு, பட்டு தமிழ் பேசக்கூடியவங்க. அங்கே போய் செட்டில் ஆயிருக்காங்க. அங்கே தான் இவர் பிறந்தார், அமெரிக்காவில் பிறந்தார். அதனால் இவர் ஸ்ட்ரெயிட்டாகவே அமெரிக்கன் சிட்டிசன். இவர் இவர் வந்து ரொம்ப திறமசாலி. அவர் வந்து பயோ மெடிக்கல் எதுலேயோ ரொம்ப டாப் மேனாக இருந்திருக்காரு. அப்புறம் நிறையா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய நெட்ஒர்த்து பார்த்தீங்கன்னா one point five billion U S dollars.
One point five billion U S dollars. நிறைய கம்பெனியெல்லாம் அவர் ஓப்பன் பண்ணியிருக்காரு, அதில் சிஇஓ இருந்திருக்காரு. இப்போ வந்து ஒஹையோங்கிற ஒரு மாகாணத்துக்கு கவர்னராக போட்டி போடுறதுக்கு இருக்கார். அவர் வந்து ஒரிஜினலாக ட்ரம்ப்புக்கு அப்போஸ்டாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப்போட இணைஞ்சு பணியாற்ற ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதனால் ட்ரம்ப்புக்கு வந்து இவரை ரொம்ப பிடிக்கும். இவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார், ரொம்ப ஒரு ஃபண்டாஸ்டிக் பர்சனாலிட்டி, அவர் நல்லா பேசக்கூடிய ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஃபயர் பிராண்ட்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அதனால் ட்ரம்ப்புக்கு வந்து இவருடைய ஆதரவு கிடச்சிது. ஸோ இந்த விவேக் ராமசாமி என்ன சொன்னார்னா கருத்து, அமெரிக்காவுக்கு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த ஃபாரின் டேலண்ட்னு சொல்கிறாங்க இல்லையா சிங்கப்பூர்லாம், அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தில் வந்து சிறந்து விளங்கக்கூடியவங்க தேவை, நிறையா பேர் தேவை. ஏன்னா இந்தியா போன்ற நாடுகளில் அவங்க வந்து ரொம்ப திறமைசாலியாக இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம்லி இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிதமான ஒரு இன்டெலிஜென்ஸ் இருந்தால் அதை வச்சு அவங்க வந்து திருப்தி பட்டுறாங்க. ஒரு மிதமான திறமைசாலியாக இருந்தாலே அதை வச்சு அவங்க திருப்தி பட் பட்டுறாங்க. இன்னும் இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணி டாப்புக்கு வரணுங்கிற எண்ணம் வர்றதில்லை அவங்களுக்கு அப்படிங்கிற ரீதியில் சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த ஜேம்ஸை வந்து ஒரு மாதிரி ப்ரொவோக் பண்ணியிருக்கு. அதனால தான் அவர் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு.
H one Bs over Americans will tell you that they can't find Americans to do these jobs. Here's the thing. They're not even looking for them. They bury the ad in the back of the classifieds in a Wednesday newspaper in some random city in some random state to simply check the box that they advertise this position. They don't even try to post the job for Americans.
ஆக்சுவலாக திரு விவேக் ராமசாமி சொன்னது ஓரளவு கரெக்டு தான். ஏன்னா அவங்க வந்து இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதெல்லாம் வந்து ரொம்ப அவங்க வந்து கவனம் செலுத்துறது இல்லை. ஆனால் வெளிநாட்டில் வந்து அதில் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுறாங்க. அது லோக்கல் அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு மாடரேட்டாக இருந்தாலே அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க அப்படிங்கிற ரீதியில் சொல்லியிருக்காரு. அதனால வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து கொண்டாடணும். அதாவது இந்தியாவிலேருந்து இந்த இன்டெலிஜென்ஸ் வர்றது, அப்புறம் சைனாலேருந்து இந்த மேத்தமேட்டிக்ஸ் வந்து அவங்க ரொம்ப சிறந்து விளங்குறாங்க, அதனால் அந்த டேலண்ட்டும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தான் வந்து இவரை ஜேம்ஸை வந்து ஒரு மாதிரி ப்ரொவோக் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ விவேக் ராமசாமிக்கு இந்த கருத்து சொன்னதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரம்ப்புக்கிட்டேருந்தே அவ்வளோ ஒரு திருப்தி இல்லை. ஏன்னா ட்ரம்ப்பும் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்கள குறைக்கணும், அஃப்கோர்ஸ் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்ல, நல்ல திறமை இருக்கிறவங்க வாங்க, ஸ்ட்ரெயிட்டாகவே வாங்க, த்ரூ இமிக்ரேஷன் வாங்க, இல்லீகலாக நுழையாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொன்னதும் விவேக் சொன்னதும் வந்து ஒரு மாதிரி ரெண்டுமே அலைன் ஆகுது. இருந்தாலும் வந்து இவர் மேலே கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்சி உருவாயிருக்கு. ஏன்னா அமெரிக்கன்ஸு திரு ட்ரம்ப்பே கூட அவ்வளோவா இதை வந்து இவர் சொன்னதை வந்து அவ்வளோவா இவர் திருப்தி பட்ட மாதிரி தெரியல. அதாவது அமெரிக்காவே வந்து லேண்ட் ஆஃப் இமிக்ரெண்ட்ஸ் தான் பேர் அதுக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தான். ஆனால் அந்த முன்காலத்துலலாம் வந்து இவங்க ரொம்ப கண்ட்ரோல் இல்லை. அதனால நிறைய பேர் வந்துட்டாங்க. அதாவது not very qualified or experts இல்லாமல் அவங்க ஆர்டினரி பீப்புளெலாம் வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் அங்கே வந்து ஒரு கசாமுசா நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ரீசனை வச்சு இவங்க படித்தவங்களை, திறமைசாலிகளை வராமல் தடுத்தாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு தான் கொஞ்சம் நஷ்டத்தில் முடியும் அது. ஸோ இந்த மாதிரி இவர் வந்து ஜேம்ஸ் வந்து முப்பது வயசு தான், அவருக்கு வந்து மெச்சூரிட்டியே இல்லை. ஏதோ ஒரு இதில் பேசுகிறார் அவர். அதனால் அவர் அந்த டீப் இதை உணர்ந்து பேசின மாதிரி தெரியல. ஸோ இதுக்கு வந்து ஆனால் ட்ரம்ப்பும் ஒரு கிட்டத்தட்ட எயிட்டி நியர் பண்ண போகிறாரு. அவரும் ஒரு மாதிரி அகேன்ஸ்டாக தான் இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து நல்ல திறமைசாலிகள் வரலாம், த்ரூ ப்ராப்பர் சேனல் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நிலைப்பாடை வந்து அமெரிக்கா வந்து கண்டினியூ பண்ணணும். அப்போ தான் நாட்டுக்கும் நல்லது. அதே நேரம் பல நாடுகளில் வந்து திறமைசாலிகள் வந்து புதஞ்சு கிடக்காங்க. அவங்களுக்கும் ஒரு அவுட்லெட் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அமெரிக்கா போன்ற நாடுகளில் போய் தங்களுடைய உழைப்பை வந்து அந்த நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு அவன் தயாராக இருக்காங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம். அதனால் it's a win win situation if America welcomes all these experts. அவ்வளோதான். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.